Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போத்தீஸில் இருக்கக்கூடிய நியூ கலெக்ஷன்ஸ், இப்போ நியூவாக வந்திருக்கக்கூடிய நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. கிறிஸ்மஸ் வைப் ஸ்டார்ட் ஆயாச்சு, ஃபெஸ்டிவல் வைப்ஸில் இருக்காங்க. கிறிஸ்மஸ்க்கும் நியூ இயர்க்கும் சொல்லிட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, எப்படி இருக்குன்னு பார்க்கலான்ட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி ஆஃபர்ஸில் இருக்கக்கூடிய காம்போஸில் இருக்கக்கூடிய சாரீஸ், லோ ப்ரைஸ் சாரீஸ் தான் நம்ம பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குன்றனால பார்ட் பை பார்ட் அப்லோட் பண்ணுறோம். வாங்க இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்துடலாம்.
நியூ இயர் கிறிஸ்மஸ்க்கு ஆஃபர் சேலை வந்திருக்கு. 1200 ரூபாய்க்கு 2 சேலை.
லினன் காட்டன் ஏன் சார்?
லினன் காட்டன்.
என்ன
இது ப்ளவுஸு, இது முந்தி.
நல்லா இருக்கு. 600 வருது ஒரு சாரி.
600 ஒரு சேலை. சிங்கிளாக இருக்குன்னா 600.
ஓகே,
இது முந்தி.
1200க்கு 2 பீஸுங்களா?
2 பீஸ் காம்போ தான்.
1200 ருபீஸ், 600 ரூபா வருது ஒரு சாரி. லினன் காட்டன் இது எல்லாமே நல்லா இருக்கு, சாஃப்டாக இருக்கு.
600 ரூபா வரும் ஒரு சேலை. லினன் காட்டன்
கீழே வந்து சின்னதாக பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா இருக்கு சாரி எல்லாமே சூப்பராக இருக்கு. வித் ப்ளவுஸோட 6.5 மீட்டர் வரும்.
ப்ளவுஸோட இதில் இருக்கும். 6.5 மீட்ரு வரும்.
கலர்ஸ் இது எல்லாமே வந்து இவ்வளோ கலர்ஸ் இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து கிறிஸ்மஸ் நியூ இயர்க்கு வந்து நியூ கலெக்ஷன்ஸ்.
755 ரூபா.
755 ரூபா. இதுவுமே லினன் காட்டனா?
ஆமாம், இது சிந்தட்டிக் காட்டன் தான்.
Synthetic cotton.
இதில் கொஞ்சம் வச்சு வரும்.
இதுவுமே வித் இதில் நாட் இருக்கு, நல்லா இருக்கு.
இதுலேயும் ப்ளவுஸ் இருக்குது.
ஒயிட் வித் பிளாக்கு சூப்பராக இருக்கு.
சரி,
நைஸ். இதே பாருங்க, பிங்க் கலர் பாருங்க,
இதுலேயும் கலர்ஸ் இருக்குது.
பிங்க்கு அதுக்கப்புறம் லாவெண்டர் நல்லா இருக்கு, அழகாக இருக்கு.
பிங்க்கு.
600க்கு சூப்பராக இருக்கு. ரைட். ஆ
இது இது முந்திக்கா.
ஆ ஓகே
இது ப்ளவுஸு. க்ரீன் கலரே வந்துடும், முந்தி கலரே வரும்.
ஓகே. இது வந்து 755 ஆண்ணா?
ஆமாம், சிங்கிள் ப்ரைஸ்.
சிங்கிள் ப்ரைஸ் சூப்பராக இருக்குது. காட்டன், சிந்தட்டிக் காட்டன் நல்லா இருக்கு பாருங்க. நிறைய டிசைன் இருக்கு,
இதுலேயும் கலர்ஸ் இருக்குது. இந்த பாருங்க.
நிறைய கலர்ஸ் இருக்கு. ம் ம் ஓகே ஓகே, super super.
இதுலேயும் ஒரு 3-4 colours இருக்குக்கா.
ஓகே. ம் இது எல்லாமே 755.
ஆ,
வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் கலரே வந்து ப்ளவுஸும் முந்தானே வரும் இந்த சாரி எல்லாமே. ஒரு சாரி பார்க்கலாமா ஓப்பன் பண்ணி பாருங்க.
இது முந்திக்கா,
பார்டர் கலரே வந்து முந்தி வருது, சேம் ப்ளவுஸுமே வந்து அதே கலர்ல அழகா இருக்கு.
இது ப்ளவுஸ்.
இது ப்ளவுஸ் அந்த பார்டர் கலர்லயே நல்லா ஷைனிங்காக இருக்கு. ஓகே, ரச கலர்.
கசர் கலர்.
இது வந்து தசர் கிளாத்து நல்லா இருக்கு. இதுவுமே வந்து ஒரு சிந்தட்டிக் காட்டன் தான். சாரி ப்ரைஸ் இது எவ்வளோங்க?
இது 745 ரூபா வரும். சிங்கிள் ப்ரைஸ் தான்.
745 ரூபா. ஓ,
இதுலேயும் கலர்ஸ் இருக்குது.
ம், கலர்ஸ்
இது ப்ளவுஸ்.
Blouse okay. Tussar கிளாத்துன்னு சொல்லலாம், தசர் காட்டன் அந்த மாதிரி ஃபுல்லாக லீவ்ஸ் வச்சு அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. டீச்சர்ஸ்லாம் ரெகுலர் வியர் கட்டிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ரெகுலர் யூஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
காலேஜ் கட்டிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் அழகாக இருக்கும்.
இது ப்ளவுஸ்க்கா.
ஓகே, ஓ நல்லாயிருக்கு. இந்த குட்டி குட்டியான லீஃப் கொடுத்து சூப்பராக இருக்குது பாருங்க. ஓகே, ம், கலம்கரி டிசைன் தான். 695ஆ?
Single price.
695க்கும் சூப்பராக இருக்குது. ஒரு நல்ல ஆர்ட் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாருங்க, ஃபுல்லாக மயில் டிசைன், பீகாக் டிசைன் கொடுத்தா அழகாக இருக்குது. கீழே குட்டி பார்டர் வந்துடுது, நல்லாயிருக்கு. ஃபுல்லாகவே கலம்கரி டிசைன் மாதிரி.
கலம்கரி கீழே கீழே பார்டருக்கு மட்டும் வரும். முந்திக்கும் அதே மாதிரியே வரும்.
முந்திக்கு இதே மாதிரி வந்துடுங்களா? ஒரு சாரி மட்டும் விரிச்சு காமிங்களா? ஒரு லைட் எல்லோ மாதிரி கொடுத்து கீழே வந்து பார்டர் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு பாருங்க. முந்தி செம்மையாக இருக்கு. வா வா, முந்தி சூப்பராக இருக்கு. எனக்கு ஃபுல்லாகவே பார்டர் முந்தி ஃபுல்லாகவே வந்து கலம்கரி டிசைனில் கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்கு.
ப்ளவுஸ் இது வரும்.
ப்ளவுஸ் வந்து இந்த இது வந்துருங்களா?
இந்த கோடு.
பிளெயின் வரும். இந்த இது வருமா?
ஆ,
இது வந்து ப்ளவுஸு அழகாக இருக்கு பாருங்க. சாரீ சூப்பராக இருக்குது. இதில் கலர்ஸ் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது.
இல்லை, இப்போ வந்தது அதெல்லாம் மாடல் இப்போ வந்தது.
இப்போ தான் வந்து இந்த கிறிஸ்மஸ் முன்னிட்டு வந்திருக்கு.
இது ப்ளைனாக வரும். இதுலேயும் கலம்கரி மாடல் தான்.
கலம்கரி மாடலில் பிளெயினு.
ப்ளைனு இது.
இது ஃபுல்லாக அதில் வந்து நடுவில் வந்து இந்த பிளெயின் லைன்ஸ் கொடுத்துருக்கு, பிளெயினாக இருக்குது.
கீழேயும் வரும், மேலே முந்தி சைடும் வரும். இது
ஓகே ஓகே,
வரும்.
இதுவுமே உள்ளே வந்து நல்லா இருக்கு பாருங்க. முந்தைய உள்ளுக்குள்ளே அழகாக இருக்குது. உள்ளுக்குள்ளே ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி வந்துடுது.
இதுலேயும் முந்தி ஃபுல்லாகவே வரும் அந்த படம்.
ஃபுல்லாகவே நிறைய இந்த குருவி, மான் இது மாதிரி வந்திருக்கு. ஸோ அழகாக இருக்குது.
ப்ளவுஸ் இந்த கலர் வரும்.
ப்ளவுஸ் வந்து இந்த கலர் இது மாதிரி பூ டிசைன், ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஜூவில் இருக்க மாதிரி அனிமல்ஸ் அண்ட் பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கு.
கிளி, மானு எல்லாம் வரும். எல்லாமே சிங்கிள் ப்ரைஸ் தான்.
சாரி அழகாக இருக்கு பாருங்க. இதில் கலர்ஸ் நிறைய இருக்குது. இதுவுமே காட்டன் தான். இது வந்து என்ன காட்டன் அது?
இது எல்லாமே சிந்தட்டிக் காட்டன் தான்க்கா.
சிந்தட்டிக் காட்டன் தான். நல்லா இருக்கு. நல்லா பார்டர் வச்சு நல்லா லாங் பார்டர் பாருங்க.
அந்த இது பார்த்தோம்னா அதில் கீழே ஃப்ளவர் வரும்.
சூப்பராக இருக்கு. ஃப்ளவர் ஒர்க்கு
கீழே ஃப்ளவர் பெருசாக வரும், மேலே வந்து சின்ன சின்னதாக வரும் உடம்புக்குலாம்.
ஓகே, நல்லாயிருக்கு. கிளாத்துமே நல்லாயிருக்கு, மெட்டீரியல் நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது.
சிந்தட்டிக் காட்டன் தானே, நல்லாயிருக்கும்.
ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இல்லை, அந்த அளவுக்கு டிரான்ஸ்பரண்ட் இல்லை.
டிரான்சாக்ஷன் அந்த அளவுக்கு வராது, கட்டினோம்னா தெரியாது.
மடிப்பு வந்துடும் இல்லையா, அப்போ ப்ளீட்ஸ் வரப்போ தெரியாது.
மடிப்பு வந்துடுதுல.
நல்லா இருக்கு. இதுலேயே வந்து கலர்ஸ் பாருங்கள்,
ம்
இந்த கலர்ஸ் இதெல்லாமே நிறைய கலர்ஸ் இருக்குது. Green, pink, so mixed colours.
ம்
So இது ஒரு மாடல். இது பாருங்கள், இது வந்து ஒரு பிரிண்டட் சாரி மாதிரி அழகாக இருக்குது.
பிரிண்டட் மாதிரி வரும்.
டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி இருக்குது, அழகாக இருக்குது. இதுவுமே பார்டர் கொடுத்து பார்டரோட நல்லாயிருக்கு. சாரி ப்ரைஸ் வந்து 695 தான்.
6
சரிங்களா? 695க்கு இந்த சாரி எல்லாமே சூப்பராக இருக்குது. ஓகே, இது இப்போ வந்து மாடலான இது.
இப்போ வந்ததுக்கா?
ஓகே, அழகாக இருக்குது. இப்போ முன்னாடி பார்த்தோம்ல அதே மாதிரிலே checked, Single ப்ரைஸில் செக்குடு.
Single price.
நம்ம முன்னாடி பார்த்த பிளைன் பார்த்தோம், லைன்ஸ் பார்த்தோம்ல, இந்த செக்குடு டிசைன் சூப்பராக இருக்கு பாருங்க.
செக்குடு.
கீழே ஃபுல்லாக வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஃபுல்லாக ரோஸ் கொடுத்துருக்காங்க.
கீழே கான்ட்ராஸ்டாக மாறுற வரும்.
கீழே வந்து பார்டர் வந்து ஒரு எல்லோ கலர் தான் செம்மையாக இருக்குங்க.
இது ப்ளவுஸ்.
ப்ரைஸ் வந்து 695 ஆனா 695க்கு இந்த தடவை இவ்வளோ சாரீஸ் வந்துருக்கு பாருங்களேன்.
ஆமாக்கா.
இந்த கிறிஸ்மஸ்க்கு நியூ இயருக்கும் செம்ம ஆஃபர் சூப்பராக இருக்குது. இது வந்து இந்த கலர்ஸ் வந்து இதில் வந்து ப்ளூ, மைல் ப்ளூ, நிறைய கலர் இருக்குது. எல்லோ சூப்பராக இருக்குங்க இதெல்லாமே. இதுவுமே நல்லாயிருக்கு. வயலட் வித் எல்லோ நல்லா கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதிலே பாருங்கள், ஒரு மெரூன் வித் ப்ளூ, அதுக்கப்புறம் க்ரீன் வித் ரெட்டு, நிறைய கலர்ஸ்.
இந்தாருங்க க்ரீனு.
695க்கும் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. ஸோ இதில் இந்த கலம்கரி மாடலில் பார்த்தோம்னா,
இது பாருங்க, இது சாஃப்டாக வரும். இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும் கிளாத்.
ஆமாம், செம சாஃப்டாக இருக்குது. ஷிஃபான் மாதிரி இது ஒரு சாஃப்ட் கிளாத்தாக இருக்குது. ஸோ ப்ரைஸ் வந்து 865.
865.
செம்ம சாஃப்டாக இருக்குது கிளாத், அப்படியே நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. ரொம்ப வந்து டிரான்ஸ்பரண்ட்டுமே சுத்தமாக டிரான்ஸ்பரண்ட் இல்லை, நல்லாயிருக்கு.
ட்ரான்ஸ்ஃபர் தெரியாது, அந்த அளவுக்கு தெரியாது.
ஷிஃபானில் வந்து நல்லா டிரான்ஸ்பரண்ட்டே இல்லாமல் நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க, அழகாக இருக்குது.
அதில்
ம் இதுலேயுமே ஒரு எல்லோ பார்டர் பாருங்க, அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குல்ல பார்டர்.
பார்ட்ரு பாருங்க, பார்ட்ரு டிசைன் கலம்கரி மாதிரியே இருக்கும். அதே மாதிரியே வரும்.
கலம்கரி மாதிரி வரும். கீழே வந்து பிளெயின் பார்டர் கொடுத்துருக்காங்க, சில்க் பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க.
ப்ளவுஸ் வந்து இந்த கலரில் வரும். இந்த வரும் ப்ளவுஸ் அந்த பார்டர் கலர்.
நைஸ், நல்லாயிருக்கு. ஓகே, இது வந்து டிஜிட்டல் பிரிண்ட் சாரி நல்லாயிருக்கு. இதுவுமே நிறைய கலர்ஸ் இருக்குது. கலர்ஸ் பாருங்க, கலர்ஸ்.
இங்க பாருங்க, அதில் முன்னாடியே பார்த்ததுல குஞ்சம் இல்லாமல் இருந்துச்சு. இதே மாடல் இதில் குஞ்சம் வச்சுருக்கும்.
இதில் நான்
இது சிங்கிள் ப்ரைஸ் தான், 755 ரூபா.
ஓ, 755. ஸோ அண்டர் 1000 தான் இப்போ நம்ம எல்லாமே பார்க்குறோம்.
அதுலேயும் இருக்கு. க்ரீன் இருக்குது, பிளாக் இருக்குது,
Black,
blue இருக்குது,
ink blue with red, maroon, ink blue maroon,
maroon, இந்த க்ரீன் இருக்குது.
so green with maroon, ஒரு வயலட் மாதிரி, வயலட் ஃபுல்லாக வயலட்டு செக்குடு போட்டு நல்லாயிருக்கு.
எல்லாமே இப்போ வந்து அதுதான். இது பாருங்க, இது நல்லாயிருக்கும்.
ஸோ இந்த சாரி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது என்ன ப்ரைஸ்னா?
இது முந்தி, இது சிங்கிள் ரேட்டு தான். இது 7, இது வந்து இது அதே ரேட்டு தான், 755 ரூபா, சிங்கிள் ப்ரைஸ் தான்.
755 தான். ஓகே ஓகே, 755 அழகாக இருக்குது பாருங்க. கீழே வந்து நல்லா பார்டர், லாங்காக பார்டர் கொடுத்து, ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது.
ப்ளவுஸ் இதில் ரன்னிங்காகவே தான் வந்துடும்.
ஃபுல்லாக லீஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கீழே ஃபுல்லாக லீஃப் டிசைன் வந்துடுது. Okay sir.
கீழே ஃபுல்லாக பெரிய பூவாக வரும்.
ஓகே,
பாருங்க ப்ளவுஸ் இது.
சூப்பர். நல்லா கலர்ஸ் இப்போ நம்ம பார்த்ததுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்க.
இதுவும் சிங்கிள் ப்ரைஸ் தான், 755 ரூபா தான்.
755 ரூபா.